ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னெல்லாம் செஞ்சுருக்கோம் பார்க்கலாமா? சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. அது போக வேறு என்ன செஞ்சுருக்கேன்னா, சிக்கன் பிரியாணிக்கு தயிர் பச்சடி வச்சுருக்கேன். தயிர் பச்சடிக்கு அப்புறம் வேறு என்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிக்கன் 65 பொரிச்சிருக்கு. அது போக வேறு என்னென்னா, அவிச்சிருக்க முட்டை அவிச்சது. இதெல்லாம் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த டம்ளருக்கு வந்து 2.5 எடுத்திருக்கேன். இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் அரிசி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 3 நறுக்கியிருக்கேன். அது போக எலுமிச்சைப்பழம் ஒரு அரை எலுமிச்சைப்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லியெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா கொத்தமல்லிலாம். இது வந்து புதினா கொத்தமல்லி கலந்தது. பட்டை சோம்பு பாக்கெட்டு ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ சிக்கன் இருக்கும். இதில் 3/4 கிலோ சிக்கன் போட்டால் தான் கறி கொஞ்சம் இருக்கும். அதை நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து அதை நல்லா காய வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து கூட நல்லா ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா இருந்தால் தான், நிறையா இருந்தால் தான். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு தேவையான அளவு. அதை வந்து நல்லா காய வச்சுக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டால் தான் நல்லா வதங்கும், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும். அதனால் எண்ணெயை வந்து காய வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டை சோம்பு பாக்கெட் ஒரு பாக்கெட் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு பட்டை சோம்பு பாக்கெட்டு போட்டாச்சு. அதை வந்து என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். கொஞ்சம் அதை வந்து மொறு மொறுன்னு அதில் வதங்கணும். வதங்குற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருக்கான்னு பாருங்கள். நல்லா பொரிஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்ததை வந்து நம்ம அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா தான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிட்டு பாருங்கள். நல்லா பொரிஞ்சிட்டா இப்போ இந்த டைமில் தான் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, அடுத்தது வெங்காயம். நல்லா 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த வெங்காயத்தை வந்து இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? 3 வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயத்தை வந்து எப்படின்னா நல்லா வதக்கிக்கணும் இதில் வெங்காயத்தை. அப்போ தான் வந்து நல்லா சுவையாக இருக்கும் பிரியாணிக்கு. எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் தான் நான் செஞ்சுருக்கேன் பிரியாணி. நல்லா வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்குது வெங்காயம். இதே மாதிரி நல்லா வதக்க விடுங்க. நல்லா வதங்கினா தான் பிரியாணி வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும்.
நல்லா வதங்க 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 தான் அதோட டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையெல்லாம் வந்து நான் அவிக்க ஒரு பக்கம் அவிக்க ரெடி பண்ணிட்டுக்கிறேன். அது போக இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். அதெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். பச்சை வடை போகணும். நல்லா பச்சை வடை போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கணும். வதக்கினா தான் நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் முட்டையெல்லாம் அவிய வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் பிரியாணிக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து இதோட பச்சை வாசனை போனால் தான் நல்லாயிருக்குன்றனால நல்லா எண்ணெயில் வந்து வதங்க விடணும் இதை கொஞ்ச நேரம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிட்டு ஓகேவா. இப்போ வந்து அந்த கழுவி வச்ச சிக்கனை போட்டுக்கிறேன். 3/4 கிலோ சிக்கன் இருக்குது. அதை நல்லா அலசி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை போட்டு நல்லா வதக்கி விடணும். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அதுலேயே தண்ணி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த லைட்டாக தண்ணி இருந்தாலும் அந்த தண்ணி வதங்குற அளவு, தண்ணி இழுக்கிற அளவுக்கு நல்லா சிக்கனை வந்து வதக்கிக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். எந்த பொருளாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா வதக்குனா அது ஒரு டேஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிக்கணும். அந்த சிக்கனை வதக்கினா தான் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா வேக விட்ருக்கேன் சிக்கனை. நல்லா வெந்ததுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டிங்கன்னா பார்த்திங்களா நல்லா ஓரளவுக்கு வெந்துட்டா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த புதினா கொத்தமல்லி இருக்குல்ல, அதை சேர்த்துக்கணும். அதை கொஞ்சம் நடுவில் போட்டு வதக்குனிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஏற்கனவே அரைச்சாச்சு, இருந்தாலும் அதை கொஞ்சம் நடுவில் சேர்த்துக்கிட்டா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டால் நல்லாயிருக்கும். இந்த கறி இந்த இதெல்லாம் வந்து சேர்க்குறப்போ அது வந்து நல்லா வதங்கிட்டுனா அந்த பச்சை வாசம்லாம் போச்சுன்னா அது நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிறோம். தயிர் எதுக்கு ஊற்றுறோன்னா, இப்போ பசங்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்க நம்மளுக்கு இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அது போக மசாலா ஐட்டம்லாம் சேர்க்குறப்போ காரம் தெரியும். அந்த காரம் வந்து கம்மியாகிறதுக்காக நம்ம வந்து தயிர் ஊற்றிக்கிறோம். தயிர் ஊற்றினா அந்த காரம் வந்து தெரியாது. அதுக்காக தான் தயிர் வந்து ஊற்றிருக்கோம். இப்போ வந்து தயிர் ஊற்றி ஓரளவுக்கு வதக்கியாச்சு. பார்த்திங்களா, தண்ணி எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. சுத்தமாக தண்ணி கிடையாது. அந்த மாதிரி வதக்கணும் இதை நல்லா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து அடுத்தது நல்லா வதங்கினதுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மசாலா பொடியும் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மசாலா பொடி கொஞ்சோன்ட்டு மஞ்சள்தூள் சேர்த்துக்கணும். மஞ்சள்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து வத்தப்பொடி. காரம் வந்து குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கம்மியாக தான் இருக்கும். அதனால வந்து நான் வந்து கொஞ்சமாக வத்தப்பொடி சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து காரம் நிறையா இருந்தால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சமாக வத்தப்பொடி. அப்புறம் கரம் மசாலா வந்து ஒரு அரை பாக்கெட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன்.
கரம் மசாலா பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாச்சு. ஒரு அரை பாக்கெட்டு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டாச்சு. அது போக என்ன இன்னொன்று சேர்க்குறோம் பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா, ஆச்சி பிரியாணி மசாலா சேருங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. இந்த பிரியாணி மசாலாவும் சேர்த்தாச்சு. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்க விடணும். நல்லா மசால் வாடையும் போகணும். மசால் வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசால் வாடையும் போனால் தான் நல்லாயிருக்கும். மசால் வாடையோடு போட்டிங்கன்னா அந்த மசால் வாடை அப்படியே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. அதனால் நல்லா மசால் வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்ருக்கேன்னா கொஞ்சம் அப்படியே வதங்குச்சுன்னா பார்த்திங்கன்னா கிரேவி மாதிரி நல்லா இருக்கா. இதை வந்து நம்ம பிரியாணிக்கும் செஞ்சுக்கலாம், கிரேவியும் மாதிரியும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா நான் வந்து அந்த சூட்லேயே வந்து நல்லா வேக விட்ருக்கேன். எல்லா வாடையும் மசால் வாடெல்லாம் போகிற அளவுக்கு வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி அரிசியை வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அந்த பிரியாணி அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். அரை மணி நேரம் ஊறினா போதும். ரொம்ப ஊறுனா அரிசி வந்து உடஞ்சிரும். ரொம்பவும் ஊறக்கூடாது, ரொம்பவும் கிளறக்கூடாது. பிரியாணி அரிசி உங்களுக்கே தெரியும். அதனால் நான் கிளறியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2.5 டம்ளருக்கு, ஒரு டம்ளருக்கு நான் 1.25 அளவு சேர்ப்பேன். இப்போ 2.5 டம்ளர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.5 3 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றுவேன். நான் ஒரு டம்ளருக்கு 1.25ன்னு கணக்கு பண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். ஒரு டம்ளருக்கு 1.25, அப்போ இன்னொரு டம்ளருக்கு 1.25 அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். எப்போயும் பிரியாணி அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா புது அரிசிக்கு 1.25, பழைய அரிசிக்கு பார்த்திங்கன்னா 1.5 ஊற்றணும். அப்போ தான் வந்து பிரியாணி வந்து சீக்கிரம் வேகும். நான் வந்து ஒரு டம்ளருக்கு 1.25 டம்ளர் வச்சு ஊற்றிட்டேன். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு விசில் வச்சா போதும், நல்லா வெந்துடும். ஒரே விசில்லையே நல்லா சாப்பாடும் சரி உதிரியாக வந்துடும், கறியும் வெந்துடும். இப்போ வந்து இது போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த லெமன் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த லெமனை வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டால் நல்லாயிருக்கும். அதனால் அந்த எடுத்து வச்ச அரை லெமன் இதை சாறை ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். நெய் சேர்த்துருக்கேன், சாரி நெய் ஃபஸ்ட்டு போட்டுட்டு, அது நெய் எதுக்குன்னா அதுவும் வந்து ஒரு விதமான டேஸ்ட்டு கொடுக்குன்றதுக்காக நான் நெய் சேர்த்துருக்கேன். பசங்களுக்கு காரம் அதுவும் வந்து கம்மி பண்ணும் அப்படின்றதுக்காக நெய் சேர்த்துருக்கேன். நெய்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கரெக்டாக லிமிட்டாக ஓரளவுக்கு தான் உப்பு சேர்ப்பேன், நிறைய உப்பு சேர்க்க மாட்டேன். அவங்கவுங்களுக்கு சேர்த்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடணும். ஒரு விசில் வச்சா போதுங்க, நல்லா வெந்துடும், உதிரியாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு விசில் தான் வச்சுருக்கேன். மூடி போட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. பார்த்திங்களா, அருமையாக பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும். எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் பிரியாணி செஞ்சுருக்கேன், எளிமையான முறையில். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சேனல் பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.